காசாவில் நடைபெற்று வரும் இனப்படுகொலைக்கு எதிராக கோவையில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோரி இனப்படுகொலை தடுக்க கோரி A I Y F A I S F A I Y F A I S F நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். இனவெறி இஸ்ரேல் அரசு, இனவெறி இஸ்ரேல் அரசு, கொல்லாதே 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 கொல்லாதே, அப்பாவி காசா மக்களை, அப்பாவி காசா மக்களை குண்டு வீசி கொல்லாதே, குண்டு வீசி கொல்லாதே, போரை நிறுத்தி உடனே நிறுத்து, போரை நிறுத்து உடனே நிறுத்து. மோடி அரசின் கரங்களிலே ரத்த வாடை வீசுகிறது, ரத்த வாடை வீசுகிறது. உடமை இழந்து உறவை இழந்து, உடமை இழந்து உறவை இழந்து, உடமை இழந்து உறவை இழந்து, உடமை இழந்து உறவை இழந்து, உணவில்லாமல் நீர் இல்லாமல், உணவில்லாமல் நீர் இல்லாமல், உணவில்லாமல் நீர் இல்லாமல், உணவில்லாமல் நீர் இல்லாமல், பாலஸ்தீன கதறல் சத்தம், பாலஸ்தீன கதறல் சத்தம், பாலஸ்தீனத்தின் கதறல் சத்தம், பாலஸ்தீனத்தின் கதறல் சத்தம். மோடி அரசே கேட்கலையா, மோடி அரசே கேட்கலையா, மோடி அரசே கேட்கலையா, மோடி அரசே கேட்கலையா? ஆயிரம்
தொடர்ந்து நடத்தாதே,
ட்ரம்ப் அரசே நடத்தாதே,
ட்ரம்ப் அரசே நடத்தாதே,
ட்ரம்ப் அரசே நடத்தாதே,
ட்ரம்ப் அரசே நடத்தாதே.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாலஸ்தீனத்தின் மீதான,
பாலஸ்தீனத்தின் மீதான,
பாலஸ்தீனத்தின் மீதான
தீவிரவாதிகளா?
மோடி அரசின் கரங்களில்,
மோடி அரசின் கரங்களில்
ரத்த வாடை வீசுகிறது,
ரத்த வாடை வீசுகிறது.
உடைமை இழந்தும் உறவை இழந்தும்,
உடைமை இழந்தும் உறவை இழந்தும்,
உணவும் நீரும் இல்லாமல்,
உணவும் நீரும் இல்லாமல்,
பாலஸ்தீனத்தின் கதறல் சத்தம்,
பாலஸ்தீனத்தின் கதறல் சத்தம்.
மோடி அரசே கேட்கலையா,
மோடி அரசே கேட்கலையா?
ஆயுத வியாபாரி லாபம் பெற,
ஆயுத வியாபாரி லாபம் பெற,
போரை தொடர்ந்து நடத்தாதே,
போரை தொடர்ந்து நடத்தாதே,
ட்ரம்ப் அரசே நடத்தாதே,
ட்ரம்ப் அரசே நடத்தாதே.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாலஸ்தீனத்தின் மீதான,
பாலஸ்தீனத்தின் மீதான,
பாலஸ்தீனத்தின் மீதான,
பாலஸ்தீனத்தின் மீதான
இனப்படுகொலை தடுக்க கோரி,
இனப்படுகொலை தடுக்க கோரி,
A I Y F A I S F
A I Y F A I S F
நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்,
நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.